வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா உங்களுக்காக ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்ன ரெசிபிங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போவோம். இப்போ வந்து என்ன ரெசிபி அப்படின்னா பருப்பு, கடலைப்பருப்பு, முருங்கைப்பூ வடை. இதுக்கு என்னங்கிறத நான் சொல்லுதேன், பார்த்துக்கோங்க. பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு, ஒரு கப்பு முருங்கைப்பூ, நூற்றி எண்பது கிராம் பொடி வெங்காயம். பருவெங்காயம், பொடி வெங்காயம் இல்லைன்னா பருவெங்காயம் போட்டுக்கோங்க. ஆனால் பொடி வெங்காயம் போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு போடக்கூடிய பொருள் ஒரு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். காரம் சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா மட்டும் வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி துருவுனாக்கில் வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சோண்டு ஓ சோம்பு, மல்லிக்கீரை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், தேவைக்கு ஏற்ப உப்பு, காயப்பொடி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். மிக்சியில் அந்த பருப்பை போட்டிருக்கேன், அரைச்சிட்டு வந்து காட்டுதேன். இப்போ கடலை பருப்பு வடைக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் என்னெல்லாம் சேர்க்கலாங்கிறத பாருங்கள். நூறு கிராம் பொடி வெங்காயம், ரொம்ப உடம்புக்கு நல்லது பொடி வெங்காயம். ஒரு கப்பு முருங்கைப்பூ. எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். அவ்வளோ ஒரு நல்லது. முருங்கை இலையில எவ்வளோ சத்து இருக்கோ இந்த பூவில் அவ்வளோ சத்து இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ மல்லிக்கீரை கொஞ்சம், கருவேப்பிலையை இப்படி கிள்ளி போடுங்க. இப்போ அந்த இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சோம்பு, நல்ல வாசமாக இருக்கும் வடை. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுதேன். காணல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு காயப்பொடி, வாய்வு இருந்தாலும் இது கேட்கும் காயப்பொடி. இதை நல்லா நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு உங்களுக்கு பிணைஞ்சி வச்சதை காட்டுது. எல்லா பொருளும் போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது இதை நல்லா கலந்து வச்சுக்கிடுவோம். இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு உங்களுக்கு இதை எப்படிங்கிறத கலந்து வச்சதை சொல்லுது. சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி சூடாயிட்டு எண்ணெய் இப்போ வடையை தட்டி போடுவோம். இங்கே வடையை வந்து நம்ம இப்படி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா சட்டுன்னு போட்டுடலாம். இப்போ எப்படி போடணுங்கிறத காட்டுது. வாழலையோ இல்லைன்னா நம்ம ஒரு க பிளாஸ்டிக் பேப்பரோ வச்சுக்கலாம். இப்படி தட்டி இப்படி நம்ம எண்ணெயில் போடுவோம். இப்படி உருட்டி இப்படி தட்டி வ இலையில வச்சு தட்டிக்கிடணும். தட்டி இப்படி எண்ணெயில் போட்டுடணும்.
தீயை குறைய வச்சுக்கிட்டு நம்ம இப்படி நல்லா வெந்தது இப்படி பெரட்டி விடணும். இப்படி பெரட்டி விட்டு நல்லா இந்த நுரையாக வாரது பூரா அடங்கின பிறகு நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு அம்மா கடலைப்பருப்பும் முருங்கைப்பூ வடையும் அதுக்கு தொட்டுக்கிட்ட சட்னியும் செஞ்சு காட்டியிருக்கேன். இதை சாயந்தரம் நேரம் டீ குடிக்கும்போது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். முருங்கைப்பூ வந்து ரொம்ப உடலுக்கு நல்லது, நல்ல ஒரு ஹெல்த்தியானது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அம்மா ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.